ராசியில் ராகு, இந்த ராகு வரும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். வெளிநாடு போகிற எண்ணங்கள் வரும், வெளிநாடு போயிடுவாங்க. இரநூ எழுதி வச்சுக்கோங்க, இந்த ராகு போகிறதுக்குள்ள இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சனி வக்கரம் பெற்று விட்டார். ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள், யாரெல்லாம் வருந்தி பணி செய்பவர்களோ, தினமும் வேலைக்கு போனால் தான் சார் சம்பளம், எனக்குன்னு ஒரு சம்பளம் கான்ஸ்டன்ட்டாலாம் கிடையாது. நான் காலைல போய் மிஷின் ஓட்டினா தான் சாயந்தரம் எனக்கு வருமானம், காலைல போய் நான் கார் ஓட்டினா தான் சாயந்தரம் எனக்கு வருமானம், காலைல போய் நான் அவங்களோட தான் நீங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணணும், அவங்க தான் உங்களை கோஆர்டினேட் பண்ணணும். ரொம்ப சந்தோஷம், எனக்கு இந்த வேலையே வேணான்ட்டு மாற்றிக்கிங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு அவங்களுக்கு சொல்ல தெரியாது, அவங்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத அவஸ்தை உடம்பு பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா, ரொம்ப டஃபஸ்ட் ஜாப், எதுக்குடா அப்போ போயிட்டு பாக்ஸிங் கற்றுக்கிற, நம்ம என்ன பாக்ஸராக ஆக போகிறோம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த டார்கெட்டை அடையிறதுக்கு என்னென்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் ஏற்படும், இதெல்லாம் வந்து நம்மளுடைய கவனச்சிதறல்கள், எண்ணச்சிதறல்கள் ஏற்படும்ங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையில் ராசியில் ராகு, இந்த ராகு வரும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். வெளிநாடு போகிற எண்ணங்கள் வரும், வெளிநாடு போயிடுவாங்க. இரநூ எழுதி வச்சுக்கோங்க, இந்த ராகு போகிறதுக்குள்ள இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள வெளிநாட்டு பயணம் அவர்களுக்கு நிச்சயம் நடந்தே தீரும். வெளிநாட்டுக்கு போ, கடல் தாண்டி போவது ராகுவினுடைய கேரக்டர், அதை நிச்சயம் நடத்துவார். வெளிநாடு போகிற ராகு பகவான் முக்கியமாக டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் எக்ஸ்போசர்ஸ் மேலே ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த விசா அப்ளை பண்ணுறவங்க, ஐரோப்பாவுக்கு விசா அப்ளை பண்ணணும் சார், என் வாழ்க்கையோட லட்சியம் டென்மார்க்கில் போய் ஒரு குடியிருக்கணும் சார், அது சார் இது சார் போன்ற எண்ணங்களெல்லாம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் அங்கே போய் விசா ஆஃபீஸில் போய் கேட்டால் தான் தெரியும், அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் மெயின்டைன் பண்ணணும், இங்கே சொத்து இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இது நம்மக்கிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லையா சார், நம்ம மந்த்லி சேலரியே ஒன் லேக் தானே போன்ற விஷயங்கள் வரும்பொழுது அந்த டென்மா அந்த விசா போன்ற விஷயங்கள் எல்லாம் அதுக்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிறது போன்ற விஷயங்கள்லேயும் நாள் கழியும். கடைசியாக பார்த்தா டென்மார்க்கில் எதுக்காக நீங்கள் போகணுன்னு இருந்தீங்களோ அந்த வேலையே கேன்சல் ஆயிரும் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அடுத்த அது ஸோ அந்த ஃபாரின் விவகாரங்களில் பெருசாக தலையிடாதீங்க. ஃபாரின் ராகு, ராசியில் ராகு உங்களுக்கு என்ன தருவார் என்றால், உங்களுக்கு அவரே டைம் வரும்போது ஃபாரின் கூட்டு போவார். நம்ம இப்பயே அதை வந்து உடனே பண்ணுங்கிற அந்த எண்ணத்தை கொஞ்சம் மாற்றிட்டு உள்ளூரில் பிழைக்க ஏதாவது வழி இருக்கா பாருங்கள். ராசியில் ராகு இருக்கும்போது ஒய்ஃப் ரொம்ப டிஸ்டர்ப் ஆவாங்க. ராசியில் ராகு இருந்தால் ஃபேமிலியில் டைவர்ஸ் வரைக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ராசியில் ராகு வரும்போது ராகுவே நம்ம என்னன்னு சொல்கிறோம், டைவர்ஸ் கார்டுன்னு தான் சொல்கிறோம். அதனால் ராசியில் ராகு வரும்பொழுது மனைவி இடத்துல பேசவே கூடாது. மௌன விரதம், மௌன விரதம், மௌன விரதம், இதை மட்டும்தான் நீங்கள் ப ஏற்றுக்கணும். காரணம் என்னவென்றால் ராசியில் ராகு என்பது மிக மோசமான விளைவுகளை உண்டாக்கும். இந்த ராசியில் வருகின்ற ராகு ஃபேமிலியில், அதாவது happy wife happy life. Wife வீட்டில் சண்டை சரி சண்டை போட்டுட்டே இருந்தாங்கன்னா உங்களால் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஃபெட்டப் ஆகிடுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா, because they're the running source. அவங்க ஹாப்பியாக இருந்தால் தான் உங்களால் ஹாப்பியாக வேலை செய்ய முடியும். ஸோ அதனால் அது அது உங்களை பெரிய டிஸ்ட்ராக்ட் பண்ணும். எப்போ பார்த்தாலும் சண்டை சார், ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருக்கா, என்ன ஃபோனை நோண்டுறேன்னு கேட்குறா, என்ன அதை பார்க்குற, சும்மா பேசிகிட்டு இருக்க கூட உனக்கு நேரம் இல்லையா, ஃபோனை தான் பார்த்துட்டு இருப்பியான்னு கேட்குறாங்க. இப்படியே போகுது சார் வாழ்க்கை, நம்பிக்கை தானே சார் எல்லாம் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகுனால.
அடுத்ததாக ரெண்டு கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்திலே சனி வக்கரம் பெற்று விட்டார். ராசிநாதன் வக்கரம் பெற்று விட்டார். இது என்ன ஆகும்னா உடல் ரீதியான பிரச்சனைகளை உண்டாக்கும். ராசிநாதன் அவர் அவர் வக்கரம் பெறுகிறார். பன்னிரெண்டு கோடியின் வக்கரம் பெறுவதால் பெரும் பணம் வரும். நான் எழுதி தரேன் உங்களுக்கு. இந்த செப்டம்பர் மாதம்லாம் ஆகஸ்ட் எண்டு செப்டம்பர்லலாம் பணம் வர ஆரம்பிச்சிடும். டக்கு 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 டக்குன்னு கடன் அடைச்சி மேலே வந்துடுவீங்க. ஆனால் உங்களுக்கு ராசிநாதன் சனி வக்கரம் பெறுவதால் உடல்நிலை குறித்த அவேர்னஸே உங்களுக்கு இருக்காது. உடல்நிலை உடல்நிலை அப்படியே மெல்ல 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 உடல்நிலை வந்து குன்ற துவங்கும். உடல் ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள். யாரெல்லாம் வருந்தி பணி செய்பவர்களோ, தினமும் வேலைக்கு போனால் தான் சார் சம்பளம், எனக்குன்னு ஒரு சம்பளம் கான்ஸ்டண்ட்டாலாம் கிடையாது. நான் காலைல போய் மிஷின் ஓட்டினா தான் சாயந்தரம் எனக்கு வருமானம், காலைல போய் நான் கார் ஓட்டினா தான் சாயந்தரம் எனக்கு வருமானம், காலைல போய் நான் வந்து என் கடையை திறந்தால் தான், இந்த வேலையை திறந்தால் தான் சார் எனக்கு வருமானம் என்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக உடம்பை பார்த்துக்கணும். ராசிநாதன் வக்கரம் பெறும்பொழுது கால்களில் அடிபடும், கால்களில் முழங்காலில் அடிபடுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். கால் வலிச்சுக்கிட்டே இருக்கும். கால் எப்போ பார்த்தாலும் கால் வலி வரும். புதுசாக அது ஒரு வியாதி வந்திருக்கும் உங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் ராசிநாதன் சனி வக்கரம். அப்போ என்ன ஆகுன்னா கால் வலி, ஒரு அசதி, ஒரு டயர்டு, என்னன்னே சொல்ல முடியாத ஒரு இடம் புரியாத ஒரு இதெல்லாம் மாட்டிகிட்டு இருப்பீங்க. ஐந்தாம் இடத்து குரு பகவான், ஐந்தாம் இடத்து குரு பகவான் பொண்ணு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தர வந்தவன். சனி வக்கரமாய் ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் அதை தர முடியாமல் அப்படியே நிற்கிறான். இப்போ உங்களுக்கு இந்த மாதமெல்லாம், இந்த செப்டம்பர் மாதமெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். அக்டோபருக்கு அப்புறம் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து உச்சம் பெறும்போது, ரெண்டு உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா ரெண்டு கூடிய உச்சம் என்பதாலும் ஆறாம் இடத்துல உச்சம் பெறுவதாலும் ஜாபு பிச்சு உதறும். காலிலேருந்து நைட் வரைக்கும் ஒரு ஸ்கெடியூல்டு ஜாப் ஆகிடும். ஒரு கையில் ரெண்டு கைக்கு வேலை பத்தலை, இன்னும் நாலு கை வேணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னொரு ஜாப், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அதுக்கு இன்னொரு ஜாப், இன்னொரு ஜாப், இன்னொரு ஜாப் போட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. காரையை டூப்ளிகேஷன் பண்ணுவீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த ஆறாம் இடத்து குரு பகவான். ஸோ டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஒரு மாதமும் ஹெல்த்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஃபேமிலி ஒரு டிஸ்ட்ராக்ஷன். ரெண்டாவது மூன்றாவது விஷயம், ரெண்டாம் இடத்துல சனி வக்கரம் பெறும்பொழுது பேச்சை ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். முக்கியமாக ஃபேமிலிகிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். எவ்வளோக்குள்ள நீங்கள் அவங்கள்ட்ட அன்பு செலுத்துறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது. நீங்கள் அன்பு செலுத்துவதை குறைத்து விட்டு நீங்கள் ரொம்ப ஃபார்மலாக பேச பேச உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். காரணம் என்னவென்றால், இவர்களுக்கு ரெண்டாம் ராசியில் இருக்கின்ற ராகு உங்களுக்கு மறுமணம் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அதுக்காக நீங்கள் அப்படியே கும்பராசிக்காரங்க thank you sir, thank you, எனக்கு மறுமணம் நான் இன்றைக்கே பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அது ராகு வலிக்க வலிக்க பண்ணுவார். அதனால் அவ்வளோ சீக்கிரம்லாம் அது நடந்துடாது. தேர் இழுத்து தெருவில் விட்டு என்னென்னமோ பண்ணிட்டு தான் பண்ணுவார். ராசியில் ராகு இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமாக பெண்களிடத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. அதான் ராகு வந்து அவப்பெயரை உண்டாக்கக்கூடிய கடவுள். இந்த டிஸ்ட்ராக்ஷன் இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் ஏதேனும் நீங்கள் வந்து அவங்க பெண்களோட பணி செய்கிற வாய்ப்பு வந்ததுன்னா சாமி சரணம், நீங்களே டிபார்ட்மெண்ட் மாற்றிட்டு ஓடி போயிருங்க. அவர்களோட டெய்லி பேச வேண்டிய வேலை, பெண்களோட தான் நீங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணணும், அவங்க தான் உங்களை கோஆர்டினேட் பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷம், எனக்கு இந்த வேலையே வேணான்ட்டு மாற்றிக்கிங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு அவப்பெயரை உண்டாக்கக்கூடிய விஷயம். ராசியில் ராகு இருக்கும்போது ஒரு முரட்டுத்தனம் வரும். ஒரு முரட்டுத்தனம், வேகமாக வண்டி ஓட்டுறது, காரம் விரும்பி சாப்பிட்றது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அது மாதிரி வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு வெறி வரும் உடம்புல. அது எதையாவது ஒன்று பண்ணணும். சில பேர் இந்த நேரத்தில் தான் போயிட்டு பளு தூக்குறது, ஜூடோ கற்றுக்கிறது, குங்ஃபூ கற்றுக்கிறது, சிலம்பம் கற்றுக்கிறது போன்ற வேலைகள்லாம் ஈடுபடுவாங்க. அதுக்கு அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத அவஸ்தை உடம்பு பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப டஃபஸ்ட் ஜாப், எதுக்குடா அப்போ போயிட்டு பாக்ஸிங் கற்றுக்கிற, நம்ம என்ன பாக்ஸராக ஆக போகிறோம், நம்ம கம்பெனியில் நம்ம சீனியர் இன்ஜினியராக இருக்கோம், நமக்கும் இந்த இது பாக்ஸிங்க்கு சம்பந்தம் இருக்கா? அது இல்லை. நான் சமீபத்தில் அந்த படம் பார்த்தேன், மாதவன் படம் பார்த்தேன். அதில் அந்த பாட்டில் கடைசியாக பார்த்தா ஏ சண்டைக்காரா, அது ரொம்ப எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதனால் நான் அப்படி போய் கற்றுக்கிட்டேன். கும்பராசிக்காரர்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாது. என்ன செய் உண்மையிலேயே வந்து என்னென்னா பாரதியார் சொல்கிற மாதிரி தான் வந்து வெளியிழந்து போன மாதிரி தான். இப்போ ஏதாவது ஒன்று யாராவது எங்கேயும் வெளிச்சம் தெரியாதா, தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியாதா, பொருளாதாரத்திற்கான திறவுகோல் அங்கே இருக்காதா, பொருளாதாரத்தின் கதவுகள் என்னை வரவேற்காதா, இந்த வறுமை என்னை விட்டு செல்லாதா, இதெல்லாம் தான் அவங்களுடைய கனவு, அதுதான் அவங்களுடைய தேவையும். ஆனால் அது எல்லாமே வந்து இந்த அக்டோபர் பதினெட்டு வரை இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுலேயும் இந்த ஆகஸ்ட் எண்டுக்கு அப்புறமே பணம் ரொட்டேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் செப்டம்பர் மாதம்லாம் உங்களுக்கு பண வரவு அதிகமாகிடும். அதே நேரத்தில் குரு நவம்பர் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து உச்சம் பெறுவதால், ஆறாம் இடம் என்பது சத்துருக்கள், ஆறாம் இடம் என்பது எதிரிகள், ஆறாம் இடம் என்பது கிசு கிசுக்கள். கும்பராசிக்காரர்கள் கிசு கிசுக்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். வதந்திகள், உங்களை பற்றி வதந்திகள் வரும், கிசு கிசுக்கள் வரும். கிசு கிசுக்கள் இந்த மாதிரி அப்படி ஆயிடுச்சாமே அப்படி ஆயிடுச்சாமே, நீங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணமாமே என்று சொல்லிடுவாங்க. அதனால் கிசு கிசுக்களுக்கு என்றுமே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. Nobody can anything to you, nobody can do anything to you. யாராலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. Unless or until you are weak. நீங்கள் வீக்காக இல்லாத வரை யாரும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. Nobody can can nobody can anything to you. திரும்ப இதை மனசில் எழுதி வச்சுக்கோங்க. Nobody can do anything to you unless or until you are weak. நீங்கள் வீக்காகவும் இருக்கிற வரைக்கும் யாராலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் பொருந்தும், வதந்திகளுக்கும் பொருந்தும், பெண்களுக்கு அவப்பெயர்களுக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். யாரேனும் உங்கள் மேலே வந்து அம்பு விட வந்தால் பதிலுக்கு அம்பு விடுவதை நிறுத்திவிட்டு கேடயம் தயாரித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். அவர்கள் அம்புகள் தயாரிக்கட்டும், நான் கேடயம் தயாரித்துக் கொள்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் வர வர்ற அம்பெல்லாம் புஸ்ஸு, நம்ம கேடயம் வச்சுப்போம் கையில். அதனால் கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதையோடு இருங்கள். கீழே போயிட்டிருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஷ் விஸ்வரூப விஷ்ணுமாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.